ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? இது ஒரு சின்ன வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஊருக்கு கிளம்பியிருந்தோம். ஊருக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தோம். நான் என் ஹஸ்பண்ட் பஸ்ஸுக்காக எவ்வளவோ நேரம் நின்றுட்டு இருந்தோம். பஸ் வரவே இல்லை. பாப்பாவுக்கு பூ வச்சுட்டு அதை கழட்டி கழட்டி போட்டுகிட்டே இருந்தோம். அப்புறம் ஃபைனலாக பஸ் வந்துடுச்சு. பஸ் ஏறிட்டு ஒரு சின்ன கிளிப் எடுத்துகிட்டு அப்புறம் எங்கள் அத்தை அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு அங்கே எங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு தோசையும் தேங்காய் சட்னி வச்சுருந்தாங்க. பாப்பாவுக்கு குட்டி குட்டியாக சுட்டு தரேன்னு சொல்லிவிட்டு பாப்பா அவங்க அத்தை அவளுக்கு குட்டி குட்டியாக சுட்டு கொடுத்த தோசையெல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டு ஒரு ஈவினிங் போல் நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்ததா, மழையில் கொஞ்சம் குளிராக இருந்ததா, சரி ஏதோ ஒரு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உளுந்து வடையும் வாழைக்காய் பஜ்ஜியும் தான் செய்ய ஆரம்பித்தேன். உளுந்து மாவு அம்மா அரைச்சி கொடுத்துட்டாங்க. நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பஜ்ஜிக்கு பஜ்ஜி மாவெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு ரெண்டையும் ரெடி பண்ணி நான் தான் செஞ்சேன் இந்த தடவை. உளுந்து வடையும் பஜ்ஜியும் நல்லா உளுந்து கலக்கி வச்சுட்டு உளுந்து வடையில் எப்பயுமே அந்த உளுந்து மாவோட அந்த வெங்காயம், அந்த பச்சை மிளகா, அந்த கருவேப்பிலை இதெல்லாம் அதிகமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பஜ்ஜியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு அப்புறம் உளுந்து வடையும் எல்லாம் சுட்டு நான் சுட சுடவே எல்லாருமே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஈவினிங் போல் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்துட்டு அப்புறம் நைட் சாப்பாடு வந்து சாப்பாடு சாம்பார் செஞ்சுருந்தாங்க. நைட் சாப்பிட்டு படுத்துட்டோம். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சிட்டு கிளம்பிட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே பொங்கலெல்லாம் வச்சுருந்தாங்க. பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். அடுத்த நாள் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் பொங்கலெல்லாம் சாப்பிட்டு வந்தேன். வந்துட்டு பாப்பா விளையாண்டுட்டு இருந்தா. நல்லா நடந்து பழகுனங்காட்டிக்கு அங்கே இங்கேயும் நல்லா நடந்து ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தா. அவளை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ஜாலியாக இருந்துட்டு அப்புறம் இங்கே வந்துட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks to வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.